Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் tntet paper ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த கொஸ்டின்ஸில் தமிழ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். பதினாலாம் தேதி மதியம் நடந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். தேரூர் என்ற ஊரில் பிறந்த கவிஞர் யாருன்னா தேசிக விநாயகம். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் என்று கூறும் நூல் எதுனா தொல்காப்பியம். தேவநேய பாவாணரின் சிறப்பு பெயர் என்னன்னா மொழி ஞாயிறு. பல வகை கப்பல்களின் பெயர்களை குறிப்பிடும் நூல் சேந்தன் திவாகரம். கைதொழு என்பது மூன்றாம் வேற்றுமை தொகை. காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் உணர்த்தி வரும் எச்சம் குறிப்பு வினையெச்சம். அடுத்து பொறுத்துக. சிங்காரம் என்பதன் பொருள் வந்து அழகு, தாரம் என்பதன் பொருள் வந்து மனைவி, காலன் என்பதன் பொருள் வந்து யமன், விக்கினம் என்பதன் பொருள் இடர். தென்மதுரையில் அமைந்திருந்த சங்கம் முதற் சங்கம். முருகன் படித்தான், படம் வரைந்தான் தொடர்களில் முறையே எழுவாய் உள்ளது, செய்யப்படு பொருள் உள்ளது. பனை உழவரான் என்ற பெயரால் குறிக்கப்படுவது ஒருவகை பறவை. மழைக்காலமும் குயிலோசையும் என்ற நூலின் ஆசிரியர் மா கிருஷ்ணன். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்களில் தமிழ் நூல்கள் உள்ள தளம் இரண்டாவது தளம். தாமஸ் ஆல்வா எடிசன் தன் வேலைக்காரனிடம் எதை வளர்க்க விரும்பினார்? பொறுப்பு. சிலப்பதிகாரத்திற்கு பின் தோன்றிய இசை நாடகமாக கூறப்படுவது விதியோ வீணையோ. படைக்கலன்கள் ஏதுமின்றி இருவர் போரிடும் விளையாட்டு மற்போர். ஐ என்னும் நெடில் எழுத்துக்குரிய இணை எழுத்து எது? ஈ. பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை. ஓர் எழுவாய் பல பயனிலைகளை பெற்று வரும்போது ஒவ்வொரு பயனிலையின் இறுதியிலும் அளிக்கப்படுவது அரைப்புள்ளி. சோகாப்பர் இச்சொல்லின் பொருள் துன்பப்படுபவர். மகிழ்ச்சி, அறிஞன் இப்பகுபதங்களின் இடைநிலைகள் என்னலானா இச்சி, இஞ்சி. அனுமதி என்ற சொல்லின் பொருள் இசைவு. வல்லார் இலக்கண குறிப்பு தருக. வினையால் அணையும் பெயர். காந்தியடிகளை கவர்ந்த நூல் எதுனா திருக்குறள். மான என்பது வந்து ஒரு உவம உருபு. ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை டேஸ் விலையில் அயோத்திதாசர் தொடங்கினார் காலனா. விவாக விளக்கம் என்னும் நூலை எழுதியவர் அயோத்திதாச பண்டிதர். உழவும் தொழிலும் ஓங்கவே உற்ற துணை டேஸ் மழை.
கீழ்காணும் மரபு தொடர்கள் உணர்த்தும் பொருள் அறிக. கானல் நீர் ஆகாய தாமரை, கிடைக்காத ஒன்று இல்லாத ஒன்று. வேலு நாச்சியார் டேஸ் என்ற வீர மங்கைக்கு நடுகல் அமைத்து வணங்கினார். ஊமையாள். போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்டவரை புகழ்ந்து பாடுவது பரணி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.